பிரிந்து சென்ற கணவன் மனைவி இருவரும் தங்களை உணர்ந்து ஒன்று சேர்ந்து விட்டால் அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறலாம். ஆனால் அதே நேரத்தில் மூன்றாவது நபர் தலையிட்டு அவர்களை ஒன்று சேர்ப்பதற்கு முயற்சி செய்தால் ஒருவேளை அவர்கள் சில நாட்கள் சில மாதங்கள் சேர்ந்து வாழலாம். அதன் பின் சிறிய விஷயத்திற்கும் பொறுமை இல்லாமல் ஒருவரை ஒருவர் குறை சொல்லி குற்றம் கண்டுபிடிக்க தொடங்குவார்கள். ஆனால் தங்களை உணர்ந்து ஒன்று சேர்ந்தவர்கள் குறைகளை ஏற்றுக்கொண்டு வாழ பக்குவப்பட்டிருப்பார்கள். எதையும் பெரிதுபடுத்த மாட்டார்கள். அங்கே பிரிவுக்கு இடமில்லை. மற்றவர்களுடைய உதவியினால் ஒன்று சேர்ந்தவர்கள் சிறிய விஷயத்திற்கும் எதிர்த்து நிற்பார்கள், கேவலமாக பேசுவார்கள். கடந்த காலத்தில் நடந்த சிறிய சிறிய தவறுகளை நினைவுபடுத்தி கோபத்தை தூண்டுவார்கள். எனவே இப்படிப்பட்ட புரிதலில்லாத நபரோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுவதை விட அவர்களை விட்டு விடுவது நல்லது. பெற்றோர்களும் மற்றவர்களும் இருக்கும் தைரியத்தில் பிரிந்து சென்றவர்கள் முதலில் ஆனந்தமாக வாழ்வது போல் தோன்றும். நாட்கள் செல்ல செல்ல அதிகம் துன்பப்படுவார்கள்.